சார், இன்னைக்கு டெல்லியில நிதி ஆயோக் கூட்டம் வந்து நடைபெறுகிறது. முதல்வர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா நான்காண்டு ஆட்சியில இப்போதான் வந்துட்டு டெல்லிக்கு போயிருக்காரு. இதை ஏன் சார் விமர்சனமா பார்க்கப்படுகிறது?
இல்லை இல்லை இது விமர்சனமாக பார்க்கப்படலை. இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. எப்படி நூற்றி இருபது நூற்றம்பது வருட நீதி கட்சி திக திமுக ஆட்சி காலத்தில் கம்பை வந்து வேறு விஷயத்துக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ தான் முதல் முறையாக மூவர்ண கொடியை கம்பில் கட்டி கையில் பிடிச்சிக்கிற அளவுக்கு வந்திருக்குங்கிறத எப்படி நல்ல விஷயமா பார்த்தோமோ அப்படித்தான் இது. இது வந்து ஒரு ஒரு மாநில முதல்வர்களுடைய பொறுப்பு. நிதி ஆயோக்குங்கிறது பணம் கொடுக்குகின்ற ஒரு விஷயம் இல்லை, அது திட்டங்களை பேசுகின்ற ஒரு இடம். பிளானிங் கமிஷன் இருந்ததை அவங்க அஞ்சு வருஷத்துக்கு பிளான் பண்ணுவாங்க. அப்படிங்க இருந்ததை நம்ம மோடி ஐயா வந்ததுக்கப்புறம் இந்த விஷயத்துக்குள்ளே கொண்டு வந்தார். ஸோ இது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காகத்தான். இன்னைக்கு இருக்கிற இந்த நாட்டை இங்கிருந்து இந்த நிலைக்கு மாற்றணும் அப்படிங்கிற விஷயங்களை பேசுவதற்கு தானே ஒழிய, இது வந்து நான் வந்து ஆறு மாநிலத்தில் ஒரு பெரிய மாநிலம், நாங்கள் கொடுக்குற வரியில தான் மோடி ஐயா வந்து சொக்கா தைச்சிக்கிறாரு, அதனால் வந்து எங்களுக்கு வந்து மூணு மணி நேரம் கொடுக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு நிமிஷம் கொடுங்கிற விஷயம் இல்லை. இந்த இந்த இதை பொறுத்த வரைக்கும் பிளானிங் கமிஷன் கதை வேற. அப்போது இதுக்கு அவர் போயிருக்காருன்னா நிறைய திட்டங்களை எடுத்துக்கொண்டு போயிருப்பார். அதாவது ஏற்கனவே ஒரு ஜார்டட் லைன் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்தந்த விஷயங்களெல்லாம் இப்படி இப்படி நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம்னு நிதி ஆயோக் வந்து சொல்லியிருக்கு. அதில் நான் இதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிறேன், நான் இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வர்றேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதன் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் நடக்கும். இதுதான் நிதி ஆயோக்கை பொறுத்த வரைக்கும். அப்போ போன வருஷம் இவர் ஏன் புறக்கணிச்சாரு, அதுக்கு சொல்லப்பட்ட காரணங்கள் என்ன, அந்த காரணங்கள்லாம் இப்போ தீர்ந்துருச்சா, இல்லை வேற ஏதாவது அவசியமோ அவசரமோ வந்துருச்சா, மன்னிச்சு விட்டுட்டீங்களா இந்தியாவை தமிழ்நாட்டில இருந்து? ஏன்னா நீங்கள் தானே வரி, நாம் வரி கொடுத்து தானே இந்தியாவே நடக்குது, அதனால ஒருவேளை மன்னிச்சு விட்டுட்டு நீங்கள் போயிருக்கீங்களாங்கிறதெல்லாம் அரசியல். அது வந்து மற்றவங்க பேசணும், நமக்கு அதில் வேலை இல்லை.
இல்லை, எதிர்கட்சி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருக்காருன்னா, வெள்ளைக்கொடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சமரசம் பேச தான் வந்து டெல்லிக்கு போறாரு. அப்போ வந்துட்டு டூ ஜி வழக்காக கருணாநிதி சென்றாரு, இப்போ வந்துட்டு மகனுக்காக ஸ்டாலின் அவர்கள் தான் டெல்லி போறாரு அப்படின்ற விமர்சனம் தானே சார் வச்சார்.
இல்லையே, நடுவில் மூணு முறை போயிருக்காரு. வெள்ளைக்கொடியெல்லாம் சும்மாலாம் ஒன்றும் ஏந்தலை, வெள்ளை கொடை கொடை அந்த ஏந்தினாருன்னு எடப்பாடி ஐயா நல்லா சொல்லியிருக்காரு, அது வேற விஷயம். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிஆர் பாலு ஐயா, கனிமொழி அம்மா, ஸ்டாலின் ஐயா வந்து நாற்பத்தைந்து நிமிடமோ ஐம்பது நிமிடமோ மோடி ஐயாவோடு பேசிட்டு வெளியில் வந்து எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா நடக்கும்னு நம்புகிறோம், மெட்ரோவுக்கு பணம் கேட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுவும் இதே மாதிரியான இவங்க தான் ஊழலை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்களே, அப்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக போகிறது. இப்போது மோடி ஐயாவை போய் நீங்கள் பார்த்துட்டு ஐயா இவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க, என் பையனுடைய நண்பர்கள்லாம் ரொம்ப கேவலமாக மாட்டிட்டாங்க, ரொம்ப அனாதைகளாக பாவம் பெரிய பெரிய வெளிநாட்டில் வந்து பதுங்கி இருக்காங்க, அந்த அனாதைகளை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு உடனே மோடி வாங்க நான் உங்கள் அந்த அவங்களெல்லாம் அந்த அனாதைகளெல்லாம் காப்பாற்றுறேன்னு சொல்ல போகிறாருன்னா சத்தியமாக அதெல்லாம் நடக்கவே போகிறதில்ல. இது காங்கிரஸ் ஆட்சி இல்லை. அடிப்படையில் இவர் போகிறது போனது அந்த டைமில் போனார். அதுக்கு முன்னாடி ஒரு முறை தூத்துக்குடியில் ஒரு புயல் வந்தபோது இவர் வந்து இந்தி கூட்டணி பேசி நாட்டை வந்து எப்படியாவது ராகுல் காந்திகிட்ட ஒப்படைச்சிட்டா இந்த இடி பிரச்சனையிலேருந்துலாம் வெளில வந்துடலாம், இந்த நீட்டு பிரச்சனையெல்லாம் வந்து வெளில வந்துடலாங்கிற மாதிரி அப்போ ஒரு இந்தி கூட்டணிக்கு போயிருந்தார். விமர்சனம் வந்த உடனே ராத்திரி பத்தரை மணிக்கு மோடி கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேசிட்டு வந்தார். ஸோ மோடி ஐயாவை போய் சந்திக்கிறதுங்கிறது வந்து ஒரு முதலமைச்சர் சந்திக்கிறதுங்கிறது வந்து நியாயமான காரணங்களுக்காக தான் இருக்க முடியுமே தவிர, ஆனால் ஒரு ஒன்று வேணால் பண்ணலாம். அதாவது வந்து இப்போ திடீர்னு நிறைய பாவம் செஞ்சவன் திடீர்னு பட்ட விபூதி எல்லாம் வச்சுக்கிட்டு காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ருத்ராட்ச மாலையெல்லாம் போட்டுட்டு கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்னு எதுக்கு சொல்லுவான்? யாரை ஏமாற்றணும்னு நினைக்கிறானோ அவனுக்காகத்தான் அதை சொல்லுவான். நான் முதலமைச்சர் அப்படி சொல்லலை. நான் சொல்ல வர்றது இவர்கள் சார்ந்தவர்கள், நான் எல்லாம் பார்த்துக்கிட்டேன்ப்பா, மோடிகிட்ட போய் பார்த்துட்டு வந்திருக்கேன், எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும்னு இந்த முட்டாள்களுக்கு வேணால் சொல்லலாம் ஒழிய மோடி கிட்ட போய் நீங்கள் என்னத்தை பேசி, மோடி வேண்டாம், நிர்மலா சீதாராமன் அம்மாட்ட போய் பேசினா பிரச்சனை முடிஞ்சிருமா? அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் ஒரு ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் போயிருக்காருன்னு சொன்னால் அது தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை பேசுவதற்காகத்தான் போயிருக்காரு. இவருக்கு மூணு கார் மாற்றி போக வேண்டிய அவசியம் இல்லை. இவருக்கு ஒரே கார், ஏன்னா இவர் பெரிய பணக்காரர், இவர் பெரிய பணக்காரராக இருக்கிறதுனால ஒரே கார்லேயே கூட போவார், முடிஞ்சால் ஹெலிகாப்டரில் கூட போவார்.
இல்ல, பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு சந்திக்கிறதுனால நேரம் கேட்டிருப்பதாக சில தகவலும் வந்துச்சு சார். அதே போல எதிர்கட்சி தலைவரான காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் தன் தனியாக பேச வந்துட்டு சில தகவலும் வந்துச்சு சார். இதுக்கான உங்க பதில் என்ன சார்?
இல்லை, நேற்றுக்கு பார்த்துட்டாரு. சோனியா காந்தி அம்மாவும் ராகுல் காந்தி அம்மாவும் பாவம் சும்மா தான் இருக்காங்க, ஜாமீனில் தான் இருக்காங்க. அவங்கள வந்து பார்த்துட்டாரு, பார்த்துட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி வந்து இந்த கூட்டம் நடக்கும்போது நியாயம் தானே. இப்போ நான் வந்து என்னுடைய முதலாளியை நான் போய் பார்க்கணும்னு நினச்சேன்னா எங்கே கேப் கிடைக்குதோ அங்கே நான் போய் பார்ப்பேன், என் பிரச்சனையை சொல்லுவேன். ஆனால் இங்கே வந்து ஒரு முதலமைச்சர், மாநிலத்தின் முதலமைச்சர் மத்தியின் ப பிரதமரை சந்திக்கிறார். இது இயல்பான ஒரு விஷயம்தான்.
சார், இவ்வளவுதான் நெருக்கடி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைக்காக தமிழகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் வந்து டெல்லிக்கு போயிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அவர் பாவம் நெருக்கடி அவராக கொடுத்துக்கிட்டாரு. அவருடைய ரத்தமும் சதமும் நாணமும் இதுவும் இந்த நரம்புகளும் தான் அந்த பிரச்சனையை கொடுக்குது. அவர் தான் உங்களுக்கு சொன்னார் ஏற்கனவே, என்னால் தூங்க முடியலன்னு உங்களுக்கு சொன்னார் இல்லையா? அவருடைய பையன், அவருடைய பேரன், what ever it is, ஒவ்வொருத்தராக ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் அவர் என்ன பண்ண போகிறார்? ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறதுங்கிறது மன்மோகன் சிங் மாதிரியான ஒரு விஷயம். நடக்கிறது எல்லாத்தையும் அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு கதைகள் பேசுறதுங்கிறது மன்மோகன் சிங் ஐயா மாதிரியான ஒரு விஷயம். அந்த பாவத்தை வேணால் இவர் செய்கிறாருன்னு சொல்லுங்க. ஆனால் இந்த ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழல் விஷயத்தில் மிக கேவலமான முறையில் திமுக எக்ஸ்பிளாய்ட் ஆக போகுதுங்கிறதுல இதுவரைக்கும் இருந்த வழக்குகளை பற்றி கூட, அந்த டூ ஜி வழக்கை பற்றி கூட எனக்கு ஆணித்தரமாக தெரியாது. டூ ஜி வழக்கில் என்ன பண்ணணுமோ சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே பண்ணிடுச்சு. சில நூறு கம்பெனிகளோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுச்சு. ஓகே, ரெண்டு பேரை தப்பிக்க விட்டுருச்சு, ரொம்ப சந்தோஷம். அது இப்போ மேல்முறையீடு நடந்துகிட்டு இருக்கு, நடக்கட்டும். ஆனால் இந்த வழக்கு மட்டும் கண்டிப்பாக சீரியஸாக அதற்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு.
எப்படி சார் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடைமே விதிச்சுட்டாங்க, இதுக்கு மேல எப்படி சார் சீரியஸா இருக்குன்னு சொல்றீங்க?
பாருங்க, வக்காப் போர்டு விஷயத்துல பாராளுமன்றம் ஒரு முடிவு எடுத்துருச்சு. நீதிமன்றம் சிலரின் பே கவலைகள் எல்லாம் கேட்கும், சில பிளியாஸ் எல்லாம் கேட்கும், சில மனுக்களை எல்லாம் பார்க்கும். அது வரைக்கும் தடை விதிக்கும், பேசும், தடை விதிக்கும், பேசும். இது ஒரு ஒரு மனிதனை வந்து அனத்தீசியா கொடுக்குற மாதிரி, ஒரு டாக்டர் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம். அவன் என்ன செத்தா போ போயிட்டான் கிடையாது, அவனுக்கு ஒரு மயக்க நிலை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம், அந்த வலிகளை தாங்குவதற்கான மயக்கங்கள் கொடுக்குற மாதிரியான விஷயம். அப்படித்தான் நீதிமன்றம் பண்ண முடியும். நீதிமன்றத்தால் வந்து வக்கா போர்டு விஷயத்துலையும் சரி, இந்த டாஸ்மாக் ஊழல் விஷயத்துலையும் நாடு எப்படி நடத்தணும்னு சொல்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு வேலை இல்லை, அது அவங்களுடைய பணியும் இல்லை, அதை அவங்க செய்யவும் மாட்டாங்க.
ஸோ தற்போது
ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், திமுகங்கிறது ஒரு குடும்பம், பேரரசர், பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள், மொத்தம் பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பதிமூணு. காங்கிரஸுங்கிறது ஒரு குடும்பம், அதுக்கு கீழே நிறைய வேலை ஏவல் செய்யக்கூடிய குடும்பங்கள். நீதிமன்றமும் இருநூத்தம்பது குடும்பங்களில் இருந்து தான் நீதிபதிகளை நியமித்து கொண்டிருக்கிறது. ஸோ இது சின்னது, அது பெருசு, அவ்வளோதான்.
சார் டாஸ்மாக் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இடைக்கால தடை விதித்திருந்தாலும் தனிநபர் மீதான விசாரணை தொடங்கலாம் அப்படின்ற போது இங்கே அமலாக்கத்துறை யாரை சார் விசாரிப்பாங்க? எல்லாருமே விசாரிச்சு
இல்லைங்க, இது தனிநபருக்கான விம விசாரணைங்கிறது தொடரலாம்னு நீங்கள் சொன்னாலும் தொடர வேண்டாம்னு சொன்னாலும் இடி தன்னுடைய வேலையை ஒழுங்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஊரில் அநியாயம் நடந்துக்கிட்டே இருக்கும், நிறைய பேர் நல்லவங்க மௌனமாக இருப்பாங்க. ஒரு அதிகாரி வந்து அடித்த உடனே இந்த நல்லவர்கள் நிறைய விஷயங்களை பேசுவாங்க, அவருக்கு கிட்ட சொல்லுவாங்க, அதை வைத்து தான் அவர் வந்து அந்த ஊரை திருத்திட்டு வருவார். இதுதான் இயல்பான ஒரு விஷயம். அது அவதாரமாக இருந்தாலும் அப்படித்தான், நம்ம அதிகாரியாக இருந்தாலும் அப்படித்தான். ஸோ அந்த விதத்தில் இப்போ இந்த இந்த இது வந்து யாரோ சில அதிகாரிகள் கையூட்டு பெற்றார்கள் அப்படின்னா நான் அவன் வீட்டில் போய் பார்க்கலாம். யாரோ சில அதிகாரிகள் ஊழலுக்கு காரணமாக இருந்தாருன்னா நான் அவங்க வீட்லேயும் அவங்க சக்கலத்தி கொழுந்தியா அந்த வீட்டெல்லாம் போய் பார்க்கலாம். ஆனால் இது நடந்திருக்கிறது டாஸ்மாக்குங்கிற ஒரு நிறுவனத்தை வைத்து ஒரு சிஸ்டம் ஃபெயிலியருக்கு, சிஸ்டம் டீவியேஷனுக்கு அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. டாஸ்மாக்கை வைத்து கொண்டு உற்பத்தி ஆகிற விஷயத்தை அனுமதி இல்லாமல் விற்பதற்கு, அதாவது டாக்ஸ் மூலமாக வில்லா விற்காம இன்டைரக்டாக விற்கிறதுக்கான வேலையை பண்ணியிருக்காங்க. அப்புறம் டாஸ்மாக்கு போகாமல் நான் வேற எங்கே போவேன்? தவறு எங்கே நடந்திருக்கோ அங்கே தானே போவேன். இப்போ உதாரணத்துக்கு கோவிலில் வந்து ஒரு ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நான் கர்ப்பகிரகத்துக்குள்ளே போகாமல் நான் எங்கே போய் பார்த்துட்டு பேசுவேன்? அதுக்காக செருப்பு போட்டு போவேன்னா அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இடி எங்கே வேணாலும் விசாரணை நடத்தும். இந்த ஆயிரம் கோடி ரூபாய் விஷயத்தில் கண்டிப்பாக நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஏன்னா மாட்டிருக்கிறது சாதாரணமான ஆள் இல்லை, ரொம்ப ஜாலியாக என்ன வேணாலும் பண்ணலாம், என்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற ஒரு நக்கலோட கெத்தோட தைரியத்தோட பண்ணியிருக்காங்க.
சார் மதுபான ஊழல்ன்றது பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க அதிர்வலி ஏற்படுத்தியிருக்கு சார். அதனால மாற்றமே வந்திருக்கு, ஆட்சி மாற்றமே. ஆனா இந்த நேரத்தில் நீதிமன்றம் வந்துட்டு இந்த மாதிரி கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக வந்துட்டு அமலாக்கத்துறை செயல்படுகிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, கேட்கப்பட்ட கேள்வியை மட்டும்தான் அது விசாரிக்கும். அது அரசியல் பேசலை, பேசாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யா தவறான நீதிபதியாக இருந்தாலும் அது வந்து அரசியல் பேசாது, அதனுடைய வேலை அது இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் அது பதில் சொல்லும். இப்போ மனு கொடுத்துருக்கிறது டாஸ்மாக்ல இருந்து, இந்த மாதிரி எங்களை வந்து அனாவசியமாக ரைடு நடத்துகிறாங்க, நாங்கள் ஒன்றுமே தப்பு பண்ணலை, நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கரெக்டாக வசூலித்து நாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த நாட்டுக்கு வேட்டு மூலமாக மாநிலத்துக்கு தொல்லை பண்ணலை, எக்ஸைஸ் டியூட்டி மூலமாக மத்திய அரசுக்கு தொல்லை பண்ணலை, ரொம்ப நேர்மையாக ஒரு நடத்துகிறோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மனுதாரருடைய பிரச்சனையை எடுத்து பேசும்போது நீதிமன்றம் முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருக்கு அதை நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு தான் சொல்லும். இவர் திருப்பி பதில் கொடுப்பாங்க இல்லையா, இடி வந்து இந்த மாதிரியான காரணங்களுக்காக தான் நாங்கள் போனோம், இதையெல்லாம் நாங்கள் கைப்பற்றினோம். அப்போது இவர் விஷயத்தில், நம்ம கெஜ்ரிவால் விஷயத்தில் ஒம்பது முறை அவருக்கு வந்து சம்மன்ஸ் அனுப்பி அவர் வராமல் இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம வந்து பத்தாவது சம்மன் அனுப்புறதுக்கு ரெடியாக இருந்தோம். அவரே தேர்தலை முன்னிறுத்தி அவசர அவசரமாக நீதிமன்றத்துக்கு போய் என்னை தொல்லை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு? ஐயா நீ தப்பு பண்ணியா? இல்லைங்க நான் ஒன்றும் தப்பு பண்ணல. நீ ஏப்பா அவரை வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிற? ஐயா இதெல்லாம் தான் சாட்சி. அந்த சாட்சியை பார்த்துட்டு இது ஆதாரம் தெளிவாக இருக்குது, உங்கள் மேலே தெளிவாக இருக்குது, அதனால் நான் உங்களை அரெஸ்ட் பண்ண முடிவு பண்ணுறேன்னு நீதிமன்றம் முடிவு எடுத்தது. அவசரப்பட்டதாரு கெஜ்ரிவால், முடிவெடுத்ததாரு நீதிமன்றம். அப்படித்தான் அவர் உள்ளே போனார். இந்த விஷயத்தில் என்ன நடந்ததுன்னா, டாஸ்மாக்குங்கிற ஒரு அமைப்பை பயன்படுத்தியே அந்த தப்பு நடந்திருக்கு. டாஸ்மாக்கில் மட்டும் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. வேபில்லை தவறாக பயன்படுத்தி போலியான வேபில்களை கொடுத்து மணலில் நடக்கிறது, கனிம வளத்தில் நடக்கிறது. இதெல்லாம் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வருவாயை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம நடக்குகின்ற ஒரு தவறுகள். இது இன்னைக்கு நீதிமன்றம் கேட்டுருச்சு, தடை விதிச்சுங்கிறதுனால எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை. நாளைக்கு திருப்பி இதே நீதிமன்றம் இடி பேசுவதை கேட்கும், அதன்படி முடிவெடுக்கும்.